இது முதல்ல இனிஷியலாக பார்க்கும்போது வாராந்திர நிகழ்ச்சி மாதிரி இருந்து, இப்போது தினந்தோறும் நம்ம மாநகராட்சியோட.
மக்களுடன் மனு பெற்று உடனே தீர்வு. இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கும் நம்ம ஆணையாளர்களே, பொதுமக்களே, உங்கள் வணக்கம். இன்று ஏற்கனவே வந்து நம்ம கிட்ட பதினாலு மாதம் காலமாக நடத்திட்டு வரோம். அந்தந்த மண்டலத்தில் புதன்கிழமை நார்த்து, இது மேற்கு, கிழக்கு, தெற்குன்னு நடத்திட்டு வரோம். இதில் நல்லா பப்ளிக் கிட்ட ரெஸ்பான்ஸ் இருந்ததுனால அவங்க என்ன மனு தராங்களோ அந்த அந்த அடிப்படை, அது கானாக இருந்தாலும் சரி, ரோடாக இருந்தாலும் சரி, மற்றபடி பேர் மாற்றம், பிறப்பு இறப்பு சான்றிதழ், சொத்துக்கு பேர் மாற்றம், பூங்கா, என்ன கோரிக்கைனாலும் நிறைவேற்றிட்டு வரோம். அதில் ஒரு பகுதியாக முதலமைச்சர் உத்தரவு கிணங்க உங்களுடன் முதல்வர் ஸ்கீம் நடைபெற்றிருக்கிறது. அதில் நாற்பத்தி மூணு வகையான டிபார்ட்மெண்ட்களோட பயன்பெறும் இருந்தாலும் நம்ம மாநகராட்சியோட இது பார்த்திங்கன்னா இந்த மேற்கு மண்டலத்தில் நூற்றி தொண்ணூற்றி ஏழு மனு, அதுலேயும் வந்து அதில் கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி ஆறு உடனே தீர்வு பண்ணிட்டாச்சு. ஏன்னா சொத்தாக இருக்கட்டும், பேர் மாற்றமாக இருக்கட்டும், அதிகாரி கள ஆய்வு செஞ்சு தான் முடிவு வரும். வர வர உடனே கொடுத்துருவோம். ரோடாக இருந்தால் ப்ரியாரிட்டி அடிப்படையில் ஏற்கனவே வந்து தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு ரோடு வேலை நடந்துகிட்ருக்கு. அதில் வந்து சில இடத்துல வந்து யூஜிஎஸ், யூஜிஎஸ்னால் உங்களுக்கு தெரியும், அண்டர் கிரவுண்ட் ட்ரைனேஜ் நம்ம பகுதியில் தான் நடைபெறுது. வார்டு நம்பர் பதினாறு, பதினேழு, பதினெட்டு அந்த பகுதியில் மட்டும் முடிஞ்சோன்னே மழை நடைபெறும். அதேமாதிரி நார்த் சோனில் வந்து டுவெண்ட்டி ஃபோர் பார் செவனுக்காண்டி அதில் தோண்டி வச்ச வேலை இடைஞ்சதுனால அங்கே நடக்காமல் இருக்குது. அதுமாதிரி சவுத் சோனில் பார்த்தீங்கன்னா நாற்பத்தெட்டு, நாற்பத்தொம்பது வார்டில் யூஜிஎஸ் இல்லாத பகுதியிலலாம் வந்து ரோடு உடனடியாக போடப்படும். இது மட்டும் என்ன நோக்கம் உங்களுக்கு நல்லாவே தெரியும். பொதுமக்கள் நம்மளோட மாநகராட்சியோட வேலைக்கு எல்லா வேலைக்கும் நல்லா ஒத்துழைப்பு கொடுங்க. நன்றி. குறிப்பாக மழைக்காலம் வந்தாச்சு. இப்போ எட்டாம் மாதம் வந்துட்டு நம்ம ஊரில் தசரா முடிஞ்சவொடனே தான் மழை வரும். அதுக்குள்ளே பக்கிள் ஓட தான் நம்மளுக்கு ஒரு மெயினாக பிரதானமாக இருந்தாலும் ஆறு கிலோமீட்டர் உள்ள க்ளீனிங் வேலை உள்ள ஜேசிபி வரைக்கும் அது நடந்து ஒரு சைடு நடைபெற்று அங்கேருந்து வராங்க, கடற்கரையிலேருந்து வந்துட்டு இருக்காங்க, நடைபெற்று இருக்குது. இது போக வந்து எக்ஸ்ட்ரா உள்ள சேனல் உங்களுக்கு நல்லாவே தெரியும். கடந்த ஆண்டு பெஞ்ச மழையில் பதினாறு, பதினேழு, பதினெட்டு இந்த மூணு வார்டில் தான் தண்ணி இருந்தது. இருந்தாலும் அதை கெட்ட விடாமல் பண்ணியாச்சு. இப்போ அதில் என்னென்னா டிஃபால்ட் இருந்ததோ அந்த இடத்துலலாம் இப்போ கான் ட்ரெயின் ஏற்கனவே பிஎம் ஸ்கூல் எதாப்புல சின்ன ட்ரெயின் நடந்தும் திணறுனது, அது இந்த ஆட்டம் வரக்கூடாதுன்னு பெருசு போட்டாச்சு. அந்த ப அந்த பணிகள் நடைபெறும். ஏன்னா அதில் ஸ்கூல் பகுதியாக இருக்கிறனால மக்கள் அங்கே போயிட்டு வர்றதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருந்தாலும் உடனடியாக ஆய்வு முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் நம்ம கோக்கூர் குளம் உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஏற்கனவே அந்த குளத்தை நம்ம டெவலப் பண்ணுறோம். ஏன்னா பறவைகளோ நம்ம எந்த விலங்குனாலும் தண்ணி குடிச்சு சுற்றி ஒரு வாக்கிங் ட்ராக், அதாவது சுகாதாரமாக இருக்கிறதுக்காண்டி அது மிக விரைவில் பணிகள் நடைபெற இருந்தாலும் அந்த குளத்துல வந்து மழை தண்ணியை சேர்ற மாதிரி ரெடி பண்ணுறோம். மிச்சம் உள்ள தண்ணியை தான் சர்ப்ளஸாக உள்ளது மட்டும் கான் ட்ரெயின் மூலிமா வெளியேற்றுறதுக்கு ரெடி பண்ணியிருக்கோம். இப்படி பல்வேறு திட்டங்கள், அதாவது நம்மளுக்கு வந்து டர்ப்பு நம்ம ஏரியாவில் தான் இருக்குது தெரியும்.
இதே மாதிரி சின்ன சின்ன கிரவுண்டு மாநகராட்சிக்கு இரநூத்தி ஆறு பார்க் சைட் இருக்குது தெரியும். அதில் மக்கள் தேவைக்கு அடிப்படையில் சில இது பூங்காவாக இருக்குது, சில இதை வந்து நாங்கள் ஃபென்சிங் பண்ணி செடி வச்சு விட்ருக்கோம். சுகாதாரமான இருக்கட்டும், ஆரோக்கியமான காற்று வரட்டும்னு. நம்ம செய்ய வேண்டிய என்ன, இன்னும் ஒன்று மட்டும் நடைமுறைக்கு வராமல் இருக்குது, கேரி பேக் மட்டும். அந்த ஓடையில் க்ளீன் பண்ணுற இடத்துலலாம் டன் கணக்கில் ஃபுல்லாக கேரி பேக்கில் கட்டி கட்டி போட்டுருக்கோம். கண்டிப்பாக அறவே தவிர்க்கணும் என்று கேட்டுக்கொள்கிறேன். ஏற்கனவே தடை செய்யப்பட்டிருக்கு அரசால். இருந்தாலும் மூன்றாண்டு காலம் நல்லா ஒரு பெனிஃபிட் இருந்தது. குறிப்பாக அலையிற இடம், எங்கே நடமாடுற இடம் தெரியும் பார்த்துக்கோங்க. முன்னாடி நம்மகிட்ட பொரோட்டா கடையில் இருந்தது, ஹோட்டல் கடையில் இருந்தது, அவங்களாம் இப்போ பண்ணுறது கிடையாது. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டு, ஃபிஷ் மார்க்கெட்டு இடத்துல இருக்குது. நம்ம வந்து அவங்களுக்கு ஃபைன் பண்ணுற நோக்கம் கிடையாது, அறிவுறுத்திட்டே இருக்கும். இது பொதுமக்கள் உங்கள்கிட்ட இருந்து தான் நம்ம வந்து கட்டுப்படுத்த முடியும். நீங்கள் வாங்க மாட்டேன்னு ஒரு உறுதிமொழி எடுங்க, எடுத்தால் மட்டும்தான் அதையும் கட்டுப்படுத்த முடியும் கூறி இப்போது உங்கள் மனு வரிசையாக வாங்கப்படும். இதோட வராத மனு இருந்தாலும் இதுக்கப்புறம் இப்போ நாங்கள் நாலு மண்டலம் நானும் ஆணையாளர் அதிகாரிகள்லாம் வரோம். இதுக்கப்புறம் கால் சென்டரோட நம்ம நம்பர் இருக்குது, ஆன்லைன் நம்பர். எப்போ வந்தாலும் அதை ரிவ்யூ ரிவ்யூ பண்ணிக்கிட்டே இருப்பாங்க ஆள். ஆனால் அதுலேயும் நீங்கள் வந்து தகவலை தெரிவிக்கலாம். மழைக்கான ஆரம்ப பணி நம்ம ஓடையில் ஆரம்பித்து பதினோரு வழி இடத்துல கடலுக்கு போயிட்டுருக்கு. இந்த ஆட்டையும் மழை வந்து வெள்ளம் வராமல் எந்த மரம் வந் வெள்ளம் வந்தாலும் அதை எப்படி தடுக்குங்கிற முயற்சியில் ப- பணிகள் தொடங்கப்பட்டிருக்கின்றதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கங்க.
போடணுமா? நிறைய செலவாகும். ஒரு லேடிஸும் உங்களையும் அனுப்புவோம், எது வரும்னு தெரியாது. ஒரே படத்தை அனுப்பிவிட்டா என்ன அடிமானம்? சரி, பார்த்துருவோம், அனுப்பிவிடுவோம்.
இப்போ ஒரு ரெண்டு நாள்லையும் சரியாகலையா?